நெட்சர்ப் நிறுவனத்தின் துணை உணவான பெட்வெட்டை கோழி பண்ணைகளுக்கு கொடுக்கும் முறையை பார்க்கலாம். எம்ஜிஆர் த வின்னிங் டீம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரம் லிட்டர் தண்ணீரில் இருநூற்று ஐம்பது கிராம் பயன்படுத்த வேண்டும். நூறு லிட்டர் தண்ணீரில் இருபத்தைந்து கிராம் பயன்படுத்த வேண்டும். சுமார் ஐயாயிரம் பிராய்லர் கோழிகளுக்கு கொடுக்கும் முறையை பார்ப்போம். முதல் நாளிலிருந்து பத்து நாட்கள் வரை நூற்று ஐம்பது லிட்டர் தண்ணீரில் நாற்பது கிராம் பெட்வெட் கலந்து மாலையில் குடிக்கும் போது சிக்டிங்கரில் கொடுக்கவும். பத்து நாட்கள் தொடர்ந்து கொடுக்கும் போது நானூறு கிராம் செலவாகும். பதினொன்றாவது வது நாளில் இருந்து இருபத்தொன்றாம் நாள் வரை ஐநாறு லிட்டர் தண்ணீரில் நூற்று இருபத்தைந்து கிராம் கலந்து மாலை நேரத்தில் கொடுக்கவும். இருபத்தொன்றாம் நாள் வரை ஒரு கிலோ ஐநூறு கிராம் செலவு ஆகும். இருபத்தொன்றாம் நாளிலிருந்து நாற்பதாவது நாள் வரை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆயிரம் லிட்டர் தண்ணீரில் இருநூற்று ஐம்பது கிராம் கலந்து பயன்படுத்தலாம். இருபத்தொன்றாம் நாள் முதல் நாற்பதாவது நாள் வரை செலவு இரண்டு கிலோ ஐநூறு கிராம் ஆகும். மொத்தமாக ஐந்தாயிரம் கோழிகளுக்கு நான்கு கிலோ ஐநூறு கிராம் கிலோ செலவாகும். பெட் வெட் துணை உணவு கொடுப்பதால் ஏற்படும் நன்மைகளை தற்பொழுது பார்க்கலாம். கோழிகளுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். தீவன கழிச்சல் இருக்காது. நுரையீரல் பிரச்சனை இல்லாமல் கோழியின் இறப்பு விகிதம் குறையும். தீவனம் மற்றும் தண்ணீர் அதிகம் எடுத்துக்கொண்டு செரிமானம் சரியாக நடப்பதால் கெட்டி தன்மையுடன் சாணங்கள் இருக்கும். இதனால் பண்ணையில் துர்நாற்றம் வராமல் பாதுகாக்க உதவுகின்றது. நாற்பது நாட்களில் வரவேண்டிய எஃப்சிஆர் முப்பத்தைந்து நாட்களில் வரும். ஆதலால் பண்ணையாளர்களுக்கு ஐந்து நாட்கள் தீவனம் மிச்சமாகும். எடை அதிகரிப்பு காரணமாக நல்ல ரேட் அடிப்படையில் அதிக லாபம் பெறலாம். ஆதலால் பண்ணையாளர்கள் பெட்வெட் ஐ வாங்கி பயன்படுத்த வேண்டுகிறோம். நன்றி.